பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நம்ம எந்த வசனத்தின் அடிப்படையில் ஜெபிக்க போறோம் என்றால், எசேக்கியேல் பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி இரண்டு வசனங்கள். நீங்கள் துரோகம் பண்ணின உங்களுடைய எல்லா துரோகங்களையும் உங்கள் மேல் இராதபடிக்கு விலக்கி உங்களுக்கு புது இருதயத்தையும் புது ஆவியையும் உண்டு பண்ணி கொள்ளுங்கள். இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் ஏன் சாக வேண்டும்? மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். சாகிறவனுடைய சாவை நான் விரும்புகிறதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்க, இந்த வசனம் இப்பொழுது ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாகிய சபையாருக்கும் பொருந்தும் இல்லைங்களா? பாருங்க, ஆதியில நம்ம ரட்சிக்கப்பட்ட புதுசுல ஏசப்பாவை நம்ம எப்படி நேசித்தோம்? ஏசப்பா மேல அன்பா இருந்தோம், ஏசப்பாவுக்காக வாழ்ந்தோம், ஏசப்பாவுக்காக எதையும் செய்ய துணிந்தோம், ஏசப்பாவுக்காக எதையும் விட்டு கொடுக்க ரெடியா இருந்தோம் இல்லைங்களா? ஏசப்பா பற்றி எல்லாரிடமும் நம்ம வந்து பேசிக்கொண்டு இருப்போம். ஆனா அந்த ஆதியில இருந்த அந்த அன்பு இப்பொழுது நமக்கு இருக்கா? நம்ம நம்மையே சோதித்து பார்க்கலாமே. ஒருவேளை அந்த ஆதியில இருந்த அந்த அன்பு இப்பொழுது இல்லாம இருந்தா நம்ம மனம் திரும்பி நம்ம ஏசப்பா கிட்ட மன்னிப்பு கேட்டு நம்ம அவரிடம் புது இருதயத்தையும் புது ஆவியும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இது குறித்து நம்ம ஜெபிக்கலாம். வாங்க நம்ம ஜெபிக்கலாம். அன்புள்ள ஏசப்பா, இந்த அருமையான நாளுக்காக நன்றி ஏசப்பா. இப்பொழுதும் இந்த வசனத்தின் அடிப்படையில எங்களை உணர்த்தினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. எங்களுடைய பாவங்கள், குற்றங்கள், குறைகள் எல்லாவற்றையும் மன்னிங்க. ஆதியில இருந்த அந்த அன்பு இப்பொழுது எங்களுக்கு இல்லதாப்பா. அந்த அன்பு தணிந்திருக்கு, அந்த அன்புல ஒரு குறைவு இருக்குப்பா ஏசப்பா. உலகத்தின் கவலையினால, உலகத்தின் பாரத்தினால எங்களுடைய மனம் சோர்ந்து போயிருக்கு. நாங்க சரியா வேதத்தை வாசிக்கல, வா வேதத்தை தியானிக்கல, சரியா ஜெபிக்கல, உங்களை நேசிக்கல. அதனால எங்களால பிறரையும் நேசிக்க முடியாம போய்விட்டது ஏசப்பா. எங்களை மன்னியும். நாங்க எங்க தவறுகளை உணர்றோம். எங்களுடைய வாழ்க்கையில ஒரு தனிப்பட்ட விதத்துல ஒரு எழுப்புதல் வேணும் என்று சொல்லி நாங்க ஜெபிக்கிறோம் அப்பா. எங்க பாவத்தை மன்னிங்க. நாங்க மனம் திரும்பி வருகிறோம். எங்களுக்கு புது இருதயத்தையும் புது ஆவியும் கொடுத்து எங்களை அனலாக்குங்க. உம்முடைய பிள்ளைகளாக நாங்க உங்க வருகை வரையிலும் உமக்கு உண்மையாக நாங்க வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்க விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுங்க. உங்க அன்பினால எங்க உள்ளத்தை நிரப்புங்க. உங்க சந்தோஷத்தினால, உங்க சமாதானத்தினால எங்களை நிரப்புங்க. இந்த உலகத்துல ஒளியாக நாங்க வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமேன். பிரியமானவர்களே, நீங்க எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. இயேசப்பா உங்களை நேசிக்கிறார், உங்களோடு தான் இருக்கிறார். உங்களை அழைத்த தேவன் நிச்சயமாக உங்களை கைவிடவே மாட்டார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று தேவன் வாக்கு பண்ணியிருக்கிறார் இல்லைங்களா? அப்புறம் எப்படி உங்களை கைவிடுவார்? நீங்க திரும்பவும் ஏசப்பாவுக்காக வாழ ஆரம்பிங்க. நீங்க வேதத்தை தியானிக்கவில்லை, வாசிக்கவில்லை என்றால் திரும்பவும் அந்த வேதத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பிங்க. ஏசப்பாவோட பேசிக்கொண்டே இருங்க. ஏசப்பாவுடைய அன்புல நிலைத்திருங்க. ஏசப்பா உங்களோட இருக்கிறார், உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.